அன்பு நெஞ்சே வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் KathaiSolli பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை தெளிவு. இது ரொம்ப வித்தியாசமான கதை. கதை ரொம்ப சின்னது தான், ஆனால் அது சொல்கிற விஷயம் ரொம்ப பெருசு. இதை எழுதியவர் வல்லிக்கண்ணன். வல்லிக்கண்ணனை பற்றி ஒரு சிறு அறிமுகம். வல்லிக்கண்ணன் என்ற சுப்பிரமணிய பிள்ளை திருநெல்வேலிக்காரர். 1940கள் முதல் சிறுகதைகள், நெடுங்கதைகள், நாவல்கள், மொழிபெயர்ப்புகள், நாடகங்கள், பத்திரிகை கட்டுரை தொடர்கள் ஆகியவற்றை எழுதி முழு நேர எழுத்தாளர் வல்லிக்கண்ணன். பிற்காலங்களில் பெரிதும் விமர்சகராக அறியப்பட்டார். இவரது மொழிபெயர்ப்பில் டால்ஸ்டாய் கதைகள், கார்கி கதைகள், பல்வேறு இந்திய எழுத்தாளர் கதைகள் ஆகியவை வெளிவந்துள்ளன. இவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்ந்த சமூக நிகழ்வுகளை தமது கண்ணோட்டத்தில் திறம்பட பதிவு செய்தவர். அடிப்படையில் மிக அழகாக மனித நேயமுடையவராக வாழ்ந்த இவர் இறுதி வரை திருமணமே செய்து கொள்ளவில்லை. தனது அண்ணன் குடும்பத்தோடு வாழ்ந்து இறந்து போனார். இந்த கதை ஒரு கைதியை பற்றி பேசுது. அவன் ஒரு கைதி அப்படி தான் கதையை ஆரம்பிக்குது. அவன் பேர் என்னன்னு அவனுக்கே மறந்து போயிடும். என்னென்னா கைதி எண் 65. அந்த 65 சொல்லி தான் எல்லோரும் கூப்பிடுவாங்க. அதனால் அவனோட பேரே அவனுக்கே மறந்து போயிடும். இவன் ஏன் கைதி ஆகுறான் அப்படின்னாக்கா, இவன் திருடுவான். திருட்டுனா சாதாரண திருட்டு கிடையாது, தங்கம் திருடுவான். தங்கம் திருடுறான்னா சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தி அவனுக்கு வந்துடுது. அப்படி ஏன்னு தெரியாது. அது டாம்பிகமாக செலவு பண்ண ஆசைப்படுவான். அதுக்காக தங்கத்தை திருட ஆரம்பிப்பான். முதல்ல என்ன பண்ணுறான், ஒரு சின்ன குழந்தை விளாண்டுட்டு இருக்கும் வாசலில். அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக சிரிக்கும். அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியாது. அது கழுத்தில் இருக்கிற தங்க சங்கிலி தான் அவன் கண்ணுக்கு தெரியும். அதுக்கிட்ட போய் புள்ள அழுதாலும் அம்மா காரி வெளியே வந்துடுவா. அதை பாசாங்க காட்டி வேடிக்கை காட்டி சங்கிலி அறுத்துருவான். அப்படி தான் அவனோட முதல் திருட்டு ஆரம்பிக்கும். இந்த இப்போ இவனுக்கு என்னென்னா, இவனுக்கு தங்க கைதியான பிறகு இவனுக்கு தங்க சுரங்கத்தில் வேலை போட்டுருவாங்க. தங்கம் விளையும் பிரதேசத்தில் தங்க சுரங்கத்தை அடுத்திருந்தது அந்த சிறை. பூமியின் இருண்ட குடலினுள் புகுந்து தங்க கனிகளை பெயர்த்து பொன் திரட்டும் பணிக்கு பல கைதிகள், இவன் மட்டும் இல்லை, இவனோட நிறைய பேர் அந்த வேலையில் ஈடுபட்டிருப்பாங்க. இவன் போகிறான்ல இந்த குகைக்குள்ளே, அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் ஏற்கனவே தோண்டப்பட்டிருக்கும்.
பூமியின் இருண்ட வயிறு போன்ற சுரங்கத்தினுள் அவனும் போனான். அவன் ஒரு கைதி. அவனோட கைதி எண் வந்து 65. உள்ளே போனோன்னு என்ன பண்ணுவான், எங்கோ கொண்டு காற்றை கொண்டு போய் விட்ட குழந்தை மாதிரி முழிப்பான் ஆரம்பத்தில். அப்புறம் வந்து என்னென்ன வேலை செய்யணும், எப்படிலாம் தங்கத்தை வெட்டணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பயிற்சியெலாம் கொடுத்துட்டு தான் உள்ளே அனுப்பிடுவாங்க. தங்கம் விளையும் இடத்திலேயே சென்று தங்கத்தை வெட்டி சேர்க்கலாம் என்றவுடன் அவனுக்கு அதிக உற்சாகம் முதல்ல ஆரம்பத்தில் ஏற்படும். தனது கை வழியாக தங்கம் தண்ணீர் பட்ட பாடுபட்டு அதிகம் புரளும் அப்படின்னு ஒரு ஆசை வரும் அவனுக்கு. தங்க ரேகைகள் ஆறு போலவும் கிளைகள் போலவும் பாறைகளில் ஓடிக்கிடப்பதை அவனால் உணர முடிந்தது. ஆழ்ந்த இருளிலே சிறு பளபள ஒளி மின்வெட்ட அலைபுரளும் கருங்கடலைப் போல பொன் ஒளி விளக்கின் சுடர்பட்டு பளிச்சிட்டு திகழ விரிந்து நின்றன நெடும் பாறைகள், தங்கப்பாறை. தொழிலாளிகள் முந்திய தினங்களில் வெட்டி கொத்தி பெயர்த்த சுவடுகள் நன்கு தெரிந்தன. தரையில் கட்டிகளும் துகள்களும் நிறைய கிடக்கு. இவன் காலிலேயே தங்கம் மிதி விடுது. தனது எதிரியை வேரிலேயே கிள்ளி வீழ்த்த எரிகிற தாக்குதல்களே தனது கைவீச்சு ஒவ்வொன்றும் என கருதியவன் இன்னைக்கு வந்து தங்கத்தை வெட்டுறான். டொக்கு டொக்குன்னு இந்த பாறையை சுற்றியில் போய் அடிக்குது இல்லை, சத்தம் கேட்கும். அந்த தங்க கட்டிகள்லாம் கீழே விழும். அதை பார்த்தோன்னே ஆரம்பத்தில் வந்து முதல்ல ரொம்ப சுறுசுறுப்பாக அந்த குகைக்குள்ளே வந்தவன் அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து மனசை வந்து அவனுக்கு மாற ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு தடவை தங்கத்தை வெட்டுறப்பையும் பார்த்தீங்கன்னா அவனோட வாழ்நாள் சம்பவங்கள் அவனுக்கு நினைவுக்கு வரும். முதல்ல சொன்னேன், அந்த சின்ன சிறு குழந்தைய போயிட்டு கழுத்தில் இருந்தது அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பெண்ணோட கை வளையல்களை திருடுவான். அதுக்கப்புறம் தன்னோட அம்மா கழட்டி வச்ச தாலி சரட்டை திருடிடுவான். இவ்வளோ ஏன் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த கல்யாணத்தை பொண்டாட்டியோட கழுத்து நகையே கொண்டு போய் திருடி விற்றுருவான். அதை விட கேவலம் ஒரு காமக்கிழத்தி வீட்டுக்கு, ப்ராஸ்டியூட் வீட்டுக்கு போகிறான். அங்கேயும் ஒரு இரவை கழிச்சிட்டு அவ சேர்த்து வச்சிருந்த நகையெல்லாம் திருடிட்டு வந்துடுவான். இப்படியாக பல வகை திருட்டு தங்க திருட்டு செஞ்ச ஒரு ஆள் தான். அது கடைசியாக என்னென்னா, இவர் வந்து திருட போகிற இடத்துல ஒரு பணக்கார வீடு. அந்த பணக்கார வீட்டில் ஆம்பளை இருக்க மாட்டான், பொம்பளை தான் இருப்பாள். இவன் என்ன பண்ணுவான், முதல்ல என்ன பண்ணுவான், போய் கத்தியை காட்டுவான். பகலில் பட்ட பகலில் கத்தியை காட்டுறான். கத்தியை காட்டினோன்னா கழுத்தில் இருக்கிற நகையை எடுமா, அதை எடுத்து தாலி கழட்டி கழட்டி கொடுத்துரும். கொடுத்த பிறகு இவன் என்ன செய்கிறான், அந்த பீரோவோட சாவியை கொடு அப்படின்னு அவன் மிரட்டுவான். கொடுக்க மாட்டான். அவன் கொடுக்க மாட்டாமல் இருந்தால் கூட, சைலண்டாக இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. இவனுக்கு பார்த்தா சத்தம் போட ஆரம்பிச்சிடுவான். சத்தம் போட்டால் சத்தத்தை கேட்டு பக்கத்தில் வந்துன்னா பிரச்சனை ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறான், அப்படியே கழுத்தை பிடிச்சி கழுத்தை வெட்டிடுவான்.
கொலை, தங்கத்துக்காக ஆசைப்பட்டு கொலை, ஆயுள் தண்டனை கிடைக்கிது. அந்த ஆயுள் தண்டனையாக தான் இப்போ வந்து அவன் கைதியாக இருக்கான். கைதியாக இருந்து தங்க சுரங்கத்தில் தங்க பாறைகளை வெட்டிக்கிட்டு இருக்கான். எந்த தங்கத்துக்காக அடிபட்டு உள்ளே வந்தாலும் அதே தங்கத்தை இப்போ வந்து தங்கம் வந்து காலில் மிதிப்படுது அவனுக்கு. எந்த பொருளுக்கு ஆசைப்படுறானோ அதை வந்து இவன் கையில் நிறையா கிடைக்கும் பொழுது இவன் மனசு வந்து வேறு வேறு மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சிருது. நம்ம இப்போ எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவான் அவன். வருத்தப்பட்டு என்ன பண்ணுறான், அந்த அவனுக்கு வந்து தங்கப்பாறையை வெட்டுறதுக்கு மனசே வராது. மறுநாள் என்ன பண்ணுறான், தங்கம் வந்து மண்ணாங்கட்டி போல் கிடக்குது அப்படிம்பா. அதற்கு உயர்வு இல்லை, மதிப்பு இல்லை, தனித்துவம் இல்லை, சிறப்பு சிறிதும் இல்லை. உழைப்பவர்கள் அதை பாதுகாக்கவில்லை, அதன் காந்த சக்தியால் கவருண்டு வாய் பிளக்கவில்லை. அவர்களுக்கு அதுவும் ஒரு சாதாரண உலோகமாகவே தெரிந்தது அப்படின்னு சொல்கிறார். என்ன பண்ணுறாரு இந்த 60 கைதி மறுநாள் என்ன பண்ணுறாரு, அது அந்த ஜெயிலர்கிட்ட போவார். ஜெயிலர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு வந்து இந்த தங்க சுரங்கத்தில் எனக்கு வேலை வேண்டாம், என்னை வந்து நீ வேறு எந்த இடத்துக்கு அனுப்பினாலும் சரி தான், நான் வந்து எது வேணாலும் நான் மனம் விரும்பி செய்கிறேன். எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை விட்டு இந்த இதில் வேலைக்கு என்னை வந்து அனுமதிக்காதீங்க, எனக்கு வேறு எந்த வேலைக்காச்சும் எனக்கு கொடுங்க, நான் வந்து என்ன வேலை வேணாலும் செய்கிறேன்னு சொல்லிட்டு கெஞ்சுவான் ஜெயிலர்கிட்ட. ஜெயிலர் வந்து இவரோட மனநிலையை புரிஞ்சுக்குவார். மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு, சரி நான் உனக்கு வந்து வேறு வேலை போட்டுறேன் நாளையிலேருந்து, கவலைப்படாத, செல்லுக்கு போன்ட்டு அனுப்பி விடுவார். அவ்வளவுதான் கதை. நன்றி, வணக்கம்.